உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் குறைந்தபட்சம் 9 தடவை அன்றாடம் பாடி வருகிறார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், ஒன்றுக்கு மேற்பட்ட குழந்தைகளை பெற்றவர்களுக்கு இந்த குறிப்பிட்ட விநாயகரை வணங்கும் பொழுது அவர்களுக்கு நன்மை ஏற்படுகிறது. அது எந்த விநாயகர் என்று பார்க்கும் பொழுது, மேலும் சண்டைகள் வராமல் இருக்க, அந்த பிள்ளைகளிடம் ஒற்றுமை ஓங்க இந்த குறிப்பிட்ட விநாயகரை நீங்கள் வணங்கினால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்று கூறுகிறார்கள். அது எந்த விநாயகர் என்று பார்க்கும் பொழுது, கனடியன் கால்வாயில் ஓரத்திலே மிளகு பிள்ளையார். இவரை வணங்க அந்த அற்புதம் உங்கள் வாழ்க்கையிலே நடைமுறைக்கு வரும். அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அற்புதங்கள் வாழ்க்கையில், அதிசயங்கள் அவர்கள் வாழ்க்கையிலே நடப்புக்கு வந்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மை பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் இந்த பதிவிலே பார்க்கின்றோம். இன்றைய நாள் 1/2/2025, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் தை 19வது நாள். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பவனி, திருப்பரங்குன்றம் முருகன் புறப்பாடு, திதித்துவயம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியில் இருந்து 10:30 வரை, யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை, குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை, திதி திரிதியை மதியம் 2:36 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சதயம் காலை 6:58 வரை, பிறகு புரட்டாதி நள்ளிரவு கடந்து அதிகாலை 5:21 வரை. உத்திரட்டாதி காலை 6:58 வரை. யோகம் அமித மரண சித்த யோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் மகம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புத தொடரிலே இன்றைய தலைப்பு செவ்வாய் தோஷம் நீங்க. தோஷங்களிலே அதிகமான நபர்களை பயமுறுத்தக்கூடிய ஒரு தோஷம் ஜாதகத்தில் இருக்கிறது என்றால் அது செவ்வாய் தோஷம்தான். ரத்தத்துக்கு உரியவர் செவ்வாய். செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகர் உடல் ரீதியான உஷ்ணமான வீரியமான உடலை கொண்டவராய் இருப்பார். செவ்வாய் தோஷம் இல்லாத ஜாதகர் உடல் ரீதியாக குளிர்ச்சி உள்ளவராகவும் அளவான வீரியம் உள்ள உடல் அமைப்பு பெற்றவராய் இருப்பார். இதன் அடிப்படையிலே செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகரோடு செவ்வாய் தோஷம் இல்லாதவரை மனம் முடித்து வைத்தார். செவ்வாய் தோஷம் இல்லாத ஜாதகர் ஆரோக்கியம் பாதிக்கப்படும், வசியமும் பாதிக்கப்படும். எனவேதான் பொருத்தம் பார்க்கும் பொழுது செவ்வாய் தோஷத்தை முக்கியமாக கணக்கிடுகிறோம். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு 2, 4, 7, 8, 12 ஆகிய இடங்களில் செவ்வாய் கிரகம் அமைந்தால் செவ்வாய் தோஷம் எனப்படும். மேற்கண்ட இடங்களில் செவ்வாய் அமைந்தால் அதை உடனே செவ்வாய் தோஷம் என்று கூறிவிட முடியாது. சில ஜோதிடர்கள் சரியாமல் ஆராயாமல் செவ்வாய் தோஷம் என்று கூறிவிடுவார். செவ்வாய் தன் சொந்த வீடான mesham viruchagam, உச்ச வீடான makaram, தன் நண்பர்களுடைய வீடான kadagam, simmam, dhanusu, meenam ஆகிய இடங்கள் எங்கு வந்தாலும் தோஷமாய் கருதக்கூடாது. இப்படிப்பட்ட அமைப்பு உள்ள செவ்வாய் தோஷம் ஜாதகம் வருமானால் இந்த எளிய பரிகாரத்தை செய்து திருமணத்தை முடிக்கலாம். முதலாவது பரிகாரம், செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகர் சங்கடகர சதுர்த்தி அல்லது உங்கள் பகுதியிலே அமைந்துள்ள விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்ய வேண்டும். அதிலே கொஞ்சம் அபிஷேக பால் வாங்கி அருந்த வேண்டும். பின்பு ஒரு சிதறு தேங்காயை உடைக்க வேண்டும். இப்படி செய்தால் மோசமான விளைவுகளை கொடுக்க கூடிய அந்த செவ்வாய் தோஷம் விலகும். இரண்டாவது பரிகாரம், நவகிரகத்தில் உள்ள செவ்வாய் கிரகத்திற்கு 27 செவ்வாய்க்கிழமைகள் நெய் விளக்கு போட்டு வந்தால் செவ்வாய் தோஷம் விலகும். மூன்றாவது பரிகாரம், ஒருவருக்கு செவ்வாய் தோஷம் இருந்து மற்றவருக்கு இல்லாமல் இருந்தால் அல்லது இருவருக்கும் செவ்வாய் தோஷம் இருந்தாலும் அவர்களுக்கு வள்ளி தெய்வானையோடு கூடிய முருகன் சன்னிதானத்திலே திருமணம் செய்தார் செவ்வாய் தோஷத்தின் தாக்கம் வராது. மணமக்கள் மக்கட் செல்வத்தோடு நீண்ட ஆயுளோடு வாழ்வார்கள். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் உடல் ரீதியான வீரியமான உடலை கொண்டவர்கள். எனவே செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு செவ்வாய் தோஷ ஜாதகத்தை பொருத்துவதே உத்தமம். வீரியத்தில் பகை வராமல் மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள். இப்படிப்பட்ட பதிவு யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியில் புண்ணியத்தை பெருக்கிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை பூர்த்தி செய்கிறது. நான்காவது பகுதியாய் விளங்குகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பதிவிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், 12வது வீட்டை பற்றிய ஒரு விளக்கம். அதை விரயஸ்தானம் என்று கூறுவார்கள், மோட்சஸ்தானம் என்று கூறுவார்கள், சயனஸ்தானம் என்றும் கூறுவது உண்டு. அந்த அமைப்பை இப்பொழுது நாம் பார்க்கலாம். 5ஆம் அதிபரும் 10ஆம் அதிபரும் 12இல் கூடி இருக்க எதை தொட்டாலும் விரயம் ஏற்படும். குரு 10ஆம் அதிபதியாக மாறி 12ஆம் அதிபரோடு கூடி 4இல் நிற்க வீடு கட்டுவதற்கு, வீடை அலங்கரிப்பதற்காக பொருள் விரயம் செய்வார். 4ஆம் அதிபரும் குருவும் கூடி 12ஆம் வீட்டில் 12ஆம் அதிபரோடு நிற்க வீடு கட்டுவதற்கான, வீடை அலங்கரிப்பதற்கான பொருள் விரயம் செய்வார். 4ஆம் அதிபர் 12ஆம் அதிபர் சனி பகவான் கூடி எங்கும் நிற்க வாகனத்தில் பொருள் விரயம் ஆகும். 4ஆம் இடத்தில் சனியும் 12ஆம் அதிபர் இணைந்து நிற்க வாகனத்தில் பொருள் விரயம் ஏற்படும். 12ஆம் அதிபர் 6இலே நிற்க அல்லது 8இல் நிற்க நோய்க்கான பணம் விரயமாகும், பெரும்பகுதி தொகை செலவாகும். 12ஆம் அதிபர் சனியோடு கூடி 8இல் நிற்க நோய்க்கான பணம் விரயமாகும், பெரும்பகுதி தொகை நோய்க்கே செலவாகும். 4ஆம் இடத்தில் 12ஆம் அதிபரும் ராகுவும் கூடி நிற்க அல்லது கேதுவோடு கூடி நிற்க உறவினர்களால் விரயம். 12ஆம் அதிபர் 2இலே நிற்க, 2ஆம் அதிபர் 12இல் நிற்க, 2ஆம் அதிபரும் 12ஆம் அதிபரும் கூடி 6, 8, 12இல் நிற்க குடும்பத்திற்காக விரயம் ஏற்படும். 12ஆம் அதிபர் 8ஆம் அதிபர் கூடி 2 அல்லது 3இல் நிற்க 2ஆம் அதிபர்கள் ஆட்சி பெற்று பலன், கொடுத்த கடன் திரும்பி வராது. நாளைய தினம் லக்ன வாரியாக 12க்கு உரியவர் அந்த 12வது இடத்திலே நிற்க அல்லது வேறு கிரகங்கள் நின்றால் என்னென்ன பலன் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் விளங்குகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே அபூர்வமான சத்கிரக யோகம் கோடிகளில் பணத்தை அள்ளப்போகும் 4 ராசிக்காரர். அதாவது ஆரம்பம் ஆகும். அபூர்வமான சத்கிரக யோகம் கோடிகளில் பணத்தை அள்ளப்போகும் 4 ராசிக்காரர். ஜோதிட சாஸ்திரங்களின் படி பல கிரக மாற்றங்கள் மனித வாழ்க்கையிலே பல மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன. இந்த 2025ஆம் ஆண்டு வானிலே 6 கிரகங்கள் ஒன்றாக சேர உள்ளது. இதனால் அபூர்வமான சத் கிரக யோகம் உருவாக உள்ளது. இந்த யோகம் சுமார் 18 ஆண்டுகளுக்கு பிறகு வருகிறது. இந்த யோகத்தால் தொழில், உறவு, நிதிநிலை போன்றவற்றில் மிக பெரிய அளவிலே மாற்றங்கள் அனைத்து ராசிகளும் சந்திக்க நேரிடும். இந்த பதிவிலே பார்க்க போவதை இந்த சத்கிரக யோகத்தால் எந்தெந்த ராசிகளுக்கு நன்மை பயக்கும் என்பதுதான் நாம் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். முதலிலே rishabam. ரிஷபராசிக்காரர்களுக்கு சத்கிரக யோகமானது பல நன்மைகளை கொடுக்க போகிறது. நீங்கள் நிதி நிலைமையில் நல்லதொரு வழிகாட்டியாக செல்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. வியாபாரத்தில் பல வெற்றி தோல்விகளை சந்தித்து பலத்த லாபத்தை பெறுவீர்கள். திருமண வாழ்க்கையில் பல நன்மைகள் வந்து சேரும். mithunam. மிதுன ராசிக்காரர்களுக்கு சத்கிரக யோகமானது தொழிலில் நல்ல பலன்களை வழங்கும். வேலை செய்யும் இடத்தில் சம்பள உயர்வு, அதிக மரியாதை கிடைக்கும். குடும்பத்திலே உங்களால் மகிழ்ச்சி உண்டாகும். பல நாட்கள் நிறைவேறாத நற்காரியம் விரைவில் நிறைவேறும். அடுத்தது makaram. மகர ராசிக்காரர்களுக்கு சத்கிரக யோகமானது முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகளை வழங்கும். பணி இடத்தில் உங்கள் சிறப்பான செயல்திறனை காட்டுவீர்கள். குடும்பத்தில் நேரத்தை செலவிட்டு சந்தோஷத்தின் உச்சிக்கு செல்வீர்கள். பணம் உங்களை காரணமின்றி தேடி வருவதால் நிதி நிலையிலே முன்னேறி செல்வீர்கள். அடுத்தது kumbam. கும்ப ராசிக்காரர்களுக்கு சத்கிரக யோகம் எதிர்பாராத அளவிலே நிதி நன்மைகளை வழங்கும். நீண்ட நாட்களாக முடிக்கப்பட இருந்த வேலைகள் விரைவில் முடியும். நிதி நிலைமையிலே நல்லதொரு முன்னேற்றம் கிடைக்கும். வியாபாரம் செய்யும் வியாபாரிகளுக்கு நல்லதொரு முன்னேற்றம், லாபமும் கிடைக்கும். இப்படிப்பட்ட பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். மேலும் மாத பலன்களும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் இந்த பகுதியிலே வழங்கப்படுகிறது. தினப்பலன் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே ராசி பலன்கள் வெளியிடப்படுகிறது. அதில் பெற்ற நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி கடைசி பகுதி ஆறாவது பகுதி, அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். சிலர் வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். அதனால் சில செலவுகள் ஏற்படலாம். சிலருக்கு புதிய கடன்கள் ஏற்படலாம். பொருளாதாரம் ஏற்றம் இறக்கமாய் இருந்தால் இறுதியில் சமாளித்து விடுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறை. உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். சிலர் வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில செலவுகள் ஏற்படலாம். சிலருக்கு புதிய கடன்கள் ஏற்படலாம். பொருளாதாரம் ஏற்ற இறக்கமாய் இருந்தால் இறுதியில் சமாளித்து விடுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறை. உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளோடு பணிபோர் வந்து நீங்கும். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாது. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளோடு பணிபோர் வந்து நீங்கும். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிலர் விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தை குறை கூறிக்கொண்டு இருக்க வேண்டாம். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சில விமர்சனங்களும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தாரை குறை கூறி கொண்டு இருக்க வேண்டாம். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை மட்டுப்படுத்த கட்டுப்படுத்த அம்மன் அம்பாள் சக்தி வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அபிராமி அந்தாதி என்ற அற்புத மந்திரத்தை சொல்லி வர சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டும். சிம்ம ராசிக்காரர்களுக்கும் இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக வருவதால் இவர்களும் அனைத்து விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேலும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. யார் விஷயங்களிலும் மூக்கை நுழைக்க கூடாது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த சிவனின் வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக சிவப்பதிகம் அல்லது கோளாறு பதிகம் என்ற பதிகத்தை பக்தியோடு பாராயணம் செய்து வர சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். பேச்சில் கம்பீரம் பிறக்கும். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தின் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். முயற்சியால் முன்னேற்றம் பெறுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவால்களில் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். பேச்சில் கம்பீரம் பிறக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். முயற்சியால் முன்னேறுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்ற போராட வேண்டியதிருக்கும். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்ற போராட வேண்டியதிருக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்றன. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் தேவைக்கு ஏற்றபடி இருக்கும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகன வசதிகள் பெருகும். நாடி வந்தவர்கள் உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். திடீர் யோகம் கிட்டும்னார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் தேவைக்கு ஏற்றபடி இருக்கும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகன வசதி பெருகும். நாடி வந்தவருக்கு உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். திடீர் யோகம் கிட்டுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். அரசு விவகாரங்கள் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள்.
மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். சாலைகள் கவனமாய் கடந்து செல்லும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு விவகாரங்கள் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். இன்று உங்களை அறியாமலே ஒருவித தாழ்வு மனப்பான்மை தலைத்து உறவினர்கள் நண்பர்களால் அன்பு தொல்லை அதிகரிக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளரும் கனிவாக பழகுங்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் மறைமுக தொந்தரவு வரக்கூடும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உங்களை அறியாமலே ஒருவித தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். உறவினர் நண்பர்களால் அன்பு தொல்லை அதிகரிக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தை வாடிக்கையாளர்கள் கனிவாக பழகுங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் மறைமுக தொந்தரவு வரக்கூடும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். பிள்ளைகள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பளிப்பார்கள். தாயாரின் உடல்நலம் சீராகும். கடினமான காரியங்கள் எளிதாக முடிப்பீர்கள். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். திறமைகள் வெளிப்படுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பளிப்பார்கள். தாயாரின் உடல்நலம் சீராகும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான காரியங்கள் எளிதாய் முடிப்பீர்கள். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். திறமைகள் வெளிப்படுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். அரசால் அனுகூலம் உண்டு. மற்றவர்களால் பயனடைவீர்கள். எதிர்பாராத பணவரவு உண்டு. பழைய உறவினர்கள் நண்பர்கள் தேடி வந்து பேசுவார். வியாபாரத்தில் பற்று வரவு உயர். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். திடீர் யோகம் கிட்டும் நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் அனுகூலம் உண்டு. மற்றவர்களால் பயனடைவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவு உண்டு. பழைய உறவினர்கள் நண்பர்கள் தேடி வந்து பேசுவார். வியாபாரத்தில் பற்று வரவு உயர். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். திடீர் யோகம் கிட்டுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.